ஹாய் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வந்து நான் நம்புறேன். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா காத்தால நேரங்காலமே வந்து எழுந்திரிச்சிட்டேங்க. காத்தால வந்து எழுந்திரிக்கும் போது டைம் வந்து கரெக்டாக அஞ்சு பத்து இருக்கும். ஸோ அஞ்சு பத்துக்கெல்லாம் எழுந்திரிச்சு வீடெல்லாம் கூட்டி விட்டு வெளியே வந்து வாசல்லாம் கூட்டி விட்டு தண்ணி தெளிச்சு விட்டு கோலம் போட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எல்லாத்துக்குமே இருக்கிற மிகப்பெரிய கஷ்டம் என்னடா அப்படின்னா கோலம் போடுறவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ மாசத்துல முப்பது நாள் மார்கழி மாசம், அந்த முப்பது நாள் முப்பது டைப் வந்து கோலம் போடணும். ஸோ என்னடா போடுற அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்போம். ஸோ அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா நானும் சரி கைக்கு வந்தது கிறுக்கி விட்டு போலாம் அப்படின்னு நாலு கோலம் போட்டு விட்டு ரெண்டு சுத்து கோழியை போட்டு விட்டு ரெண்டு கிறுக்கு கிறுக்கி விட்டு அதுக்கப்புறம் வந்து நானே கிளம்பிட்டேங்க. எனக்கு பாத்தீங்க அப்படின்னா நல்லா பெரிய பெரிய கோலமா போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அந்த குட்டி கோலம் தான் என்ன மாதிரி கோலம் போடுறது அப்படின்னு யோசிக்க வந்து டக்குன்னு வராது. நம்மளும் கூகுள்ல உட்காந்து சர்ச் பண்ணி பார்த்தாலும் அப்போதைக்கு வந்து மைண்ட்ல நிற்கும். ஆனா திரும்ப காலையில கோலப்பொடியில கையை வச்சு உடனே வந்து பாத்தீங்கன்னா மறந்து போயிடும். அப்புறம் கோலமெல்லாம் போட்டு விட்டு உள்ள போயிட்டு சமைக்க தான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அப்புறம் இன்னைக்கு வேற வெள்ளிக்கிழமைங்களா, ஸோ என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி யோசிக்கிறது யோசிக்கிறோம், பருப்பு போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு துவரம்பருப்பு தாங்க. இன்னைக்கு என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அவரைக்காய் சாம்பார், ரசம், முட்டைக்கோஸ் பொரியல். என் வீட்டுக்காரர் வந்து இந்த முட்டைக்கோஸ் வாங்கிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வா ஒன்றரை வாரமே இருக்குங்க. ஆனால் முட்டைக்கோஸ் வந்து துளியும் கூட அதோட கலரும் கூட பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகலை. சரி ஓகே நம்ம முட்டைக்கோஸே பண்ணிடலாம் அப்படின்ட்டு பண்ண பண்ணிட்டேன். அப்புறம் என் வீட்டுக்காரெல்லாம் வேலைக்கு தாட்டி விட்டு அப்புறம் ஃபர்ஸ்ட் வேலை பார்த்தீங்க அப்படின்னா வீடை தான் சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. மேலே ஸ்லாப் ரேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். அது வந்து என் ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கையிலே வந்து அவரை வச்சு நான் க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ வந்து அப்போதைக்கு வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா டஸ்ட் வந்து எனக்கு கொஞ்சம் சேராதுங்க, டஸ்ட் அலர்ஜி இருக்குது. ஸோ அதனால அந்த டைம் வந்து வீடியோ எடுக்க முடியல. இப்போவும் பார்த்தீங்கன்னா இதுவும் டஸ்ட்டு தான் நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. பட் இருந்தாலும் ஓகே, நம்ம வீட்டில் அந்த மேலே வர்ற அளவுக்கு டஸ்ட் வந்து இந்த இடத்துல வராது. அப்புறம் என் பையனே ஒரு பக்கம் பார்த்துட்டு வீடியோ வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இப்போ வேற எங்க ஊர்ல பாதியூர் நோம்பி வேற வருதுங்களா. ஸோ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி தான் வச்சிருந்தேன். இருந்தாலும் ஓகே எதுக்கும் வந்து நம்ம பொங்கல் வேற வருது, அதுக்கு சரி ஒரு வீடை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இருக்கிறதுலயே வந்து மிக கஷ்டமான வேலை என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா கிச்சன்ல இருக்கிற பொருள் வந்து எடுத்த இடத்துல அங்க இருக்காதுங்க. நம்ம ஒரு இடத்துல வச்சுட்டு போவோம். என் பையன் என்ன பண்ணுவான்னா அவன் ஒரு இடத்துல வந்து வச்சுட்டு போயிடுவான். இவங்க இவங்க மத்தியில நம்ம பொருளை வைக்கிற இடத்துல வந்து நம்ம எடுக்க முடியாதுங்க. நம்ம ஒரு இடத்துல வச்சுட்டு போவோம், அப்புறம் வந்து தொலாவோம். ஆனா எங்கடா பொருளை வச்சோமே காணமே, இந்த இடத்துலதான் வச்சோமா இல்ல வேற எங்கேயாவது வச்சோமா அப்படின்னு தொலாவுறதே ஒரு பொழப்பாத்தான் இருக்கும் எனக்கு பாத்தீங்க அப்படின்னா.
இதுல வேற என் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, வந்து கிச்சன்ல ஏதாவது ஸ்நாக்ஸ் அந்த ஒரு பிங்க் கலர் டப்பா தெரியுதுங்களா, அதுல வந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து போட்டு வச்சிருப்பேன். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஸ்நாக்ஸ் எடுக்கிறன்ற பேர்ல ஸ்நாக்ஸ் மட்டும் எடுக்காம மத்த எல்லா திங்ஸையும் வந்து கழிச்சு விட்டு போயிருவாரு. அப்புறம் என்ன பண்றதுங்க, அதுக்கு சேர்த்தா வந்து கிளீன் பண்ணி அடுக்கி வைக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து எத்தனை பேருக்கு கிராமத்துல இது மாதிரி பொங்கல் செலிப்ரேஷன் வச்சா பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்க. ஸோ எத்தனை பேருக்கு வந்து கிராமத்துல செலிப்ரேட் பண்றது பிடிக்கும்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த பொங்கல் செலிப்ரேஷன் வந்துச்சுனாவே பாத்தீங்கன்னா இந்த காலேஜ், அதுக்கப்புறம் வந்து ஒர்க் பண்ற பிளேஸுங்க, ஸ்கூலு, ஸோ எல்லா பக்கமுமே வந்து ஒரே ஜாலியா தான் இருக்கும். அது உண்மையாவே வந்து அதோட வார்த்தை வார்த்தையால வந்து சொல்ல முடியாதுங்க அதோட ஒரு சந்தோஷம்லாம். குறிப்பா பாத்தீங்கன்னா காலேஜுங்க. காலேஜ்ல படிக்கும் போது தான் பொங்கல் செலிப்ரேஷன் வந்து வைப்பாங்க. அந்த அன்னைக்கு வந்து சாரி கட்டிட்டு போறதாகட்டும் சூப்பரா இருக்குங்க. செலிப்ரேஷன் ஃபுல்லாவே டே ஃபுல்லாவே சூப்பரா தான் இருக்கும்.
இந்த
பொங்கல் வந்துட்டா போதுங்க. ஏன்னா கிராமத்து சைட்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து வெள்ளை அடிப்பாங்க. அது சிட்டில இருக்கிறவங்களாம் அந்த அளவுக்கு பண்றாங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ நான் வந்து அதிகமா பார்த்தது இல்லைங்க. ஆனா எங்க ஊர்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அன்னைக்குதான் சட்டி முட்டு சாமான் எல்லாத்தையும் ஒட்டுக்கா இறக்கி எல்லாத்தையுமே வந்து கழுவி வைப்பாங்க. அந்த அன்னைக்குதான் வந்து அவங்க வீடே பாத்தீங்கன்னா சுத்தமாகுங்க. டாப்ல இருந்து பாட்டம் வரை எல்லா திங்ஸையும் எடுத்து போட்டு சுத்தம் பண்ணுவாங்க. நாங்களும் அதே மாதிரிதான் எங்க அம்மா வீட்டுல இருக்க வரைக்கும் மேலெல்லாம் பாத்தீங்கன்னா அண்டா குண்டா சில்வர் பானை லொட்டு லொஸ்க்குன்னு ஏகப்பட்டது கிடக்குங்க. எங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் வந்து கழுவி விட்டுருவாங்க. ஆனா இருக்கிறதுலயே பாத்தீங்க அப்படின்னா எனக்கு இந்த பாத்திரம் கழுவுற வேலை மட்டும் சுத்தமா பிடிக்காதுங்க. ஆனா நான் சின்ன வயசுல என்ன பண்ணுவேன்னா, என் தங்கச்சியை தான் கழுவ சொல்லிட்டே இருப்பேன். ஆனா இப்ப பெரிய பொண்ணானதுக்கு அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா என்ன பண்றது, நம்ம தானே கழுவி ஆகணும் அப்படின்னு சொல்லி போட்டு நான் தான் கழுவுறேங்க. இருந்தாலும் பாத்தீங்கன்னா நான் அப்பதான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து பாத்திரமே வந்து கழுவ மாட்டேங்க. ஏன்னா வீட்டு வேலை வந்து எல்லா வேலையுமே வந்து செஞ்சு முடிச்சிருவேன். ஆனா அந்த பாத்திரம் கழுவுற வேலை மட்டும் சுத்தமாகாதுங்க. அது என்னமோ நமக்கு இந்தியாவுக்கு, அதாவது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஏதோ பார்டர்ல போர் நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுங்க இந்த பாத்திரம் கழுவும் போது மட்டும். அதனால அது தொடுறதே கிடையாது. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் பொங்கலுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து கரும்பு வாங்கிடுவாங்க. நாங்க என்ன பண்ணுவோம்னா டெய்லி அந்த கரும்பு இருக்கு இல்லைங்களா, ஸோ நாலு பார்ட்டா உடைச்சு டெய்லி துளி வேலை துளி வேலை தின்னு போட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வச்சு திம்போம். அந்த ஒரு ஃபீலிங்ஸ் எல்லாம் உண்மையாவே நல்லா இருக்குங்க. மறுநாள் பாத்தீங்கன்னா மாட்டு பொங்கல் வரும். மாட்டு பொங்கல் வர்ற அன்னைக்கு என்ன பண்ணுவோம்னா மாடெல்லாம் குளிச்சு விட்டு அதோட கொம்புக்கெல்லாம் பாத்தீங்கன்னா டிசைன் டிசைனா வந்து கலர் பொடி அப்புவோம். கலர் பொடியெல்லாம் அப்பி விட்டு அந்த அன்னைக்கு ப மட்டும்தான் பாத்தீங்கன்னா மாடெல்லாம் சும்மா ஜெகஜோதி நல்லா அலங்காரம் பண்ணிட்டு சூப்பரா இருக்குங்க. மாடும் பார்க்க அழகா இருக்கும். எங்க ஊர்ல எங்க அம்மா ஊர் சைட்ல என்ன பண்ணுவாங்கன்னா மொத்தம் ரெண்டு பொங்கல் வைப்பாங்க. முதல் அன்னைக்கு சூரிய பகவானுக்கு பொங்கல் வைப்பாங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா உழவர் திருநாள், சாரி மாட்டு பொங்கலுங்களா. ஸோ மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்து மாடு ஈவினிங் டைம்ல மாடு பொங்கல் வச்சு மாட்டுக்கெல்லாம் பொங்கல்லாம் காட்டிட்டு, ஸோ அந்த அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா செலப்ரேஷன் சூப்பராக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்து சைடில் போட்டியெல்லாம் வந்து நிறைய வைப்பாங்கங்க. ஆஹ் சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் நம்ம எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். வருஷத்துல ஒரு நாள் மட்டும்தான் பொங்கல் வருதுங்க. அந்த ஒரு நாளைக்கு வந்து நோம்பி அப்போ போட்டியெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வைப்பாங்க. சிறுசுல இருந்து பெருசு வரையும் நம்ம எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். அந்த அன்னைக்கு மட்டும்தாங்க நல்லா ஃப்ரீடமா இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். பெரியவங்க எல்லாத்துக்குமே போட்டி வைப்பாங்க, தத்தக்கா புத்தக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கலந்துப்போம். ஆனா பாத்தீங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற ப்ரைஸோட வேல்யூ பாத்தீங்க அப்படின்னா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா அவ்வளவுதான் இருக்குங்க. அதுக்கு மேலலாம் வந்து அதோட ப்ரைஸ் இருக்காது. ஆனா நம்ம அவங்கள்ட்ட அந்த முப்பது ரூபா டப்பா வாங்குறதுக்கு நம்ம படுற பாடு இருக்கே, ஐயோ அதுக்குள்ள ஒரு வழி ஆகி போயிருவோம். நமக்கு இப்பதான் தெரியுதுங்க இதோட விலை வந்து முப்பது ரூபா அப்படின்னு சொல்லி போட்டுங்க. ஆனா அப்ப வந்து அந்த முப்பது ரூபா டப்பா வாங்குறதுக்கு முப்பது ஓட்டம் ஓடணுங்க. அந்த முப்பது ரூபான்றோட வேல்யூ பாத்தீங்கன்னா ஒரு முப்பதாயிரத்துக்கு சமமா இருக்கும். அந்த பிரைஸ் வாங்குறது எது பிரதமர் கையில வந்து ஒரு அவார்டு வாங்குற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஆனா அது இப்பதான் புரியுதுங்க, அதெல்லாம் வந்து வெறும் முப்பது ரூபா தானா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகி போச்சு. இருந்தாலும் இப்ப வரைக்குமே ஊருக்கு போயிட்டு அந்த ஒரு ஃபங்க்ஷன்ல கலந்துக்கும் போது அதுவும் பாத்தீங்கன்னா செம்ம ஜாலியா இருக்கும். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா நான் அம்மா வீட்டுக்கு பொங்கலுக்கு போனேன் அப்படின்னா அந்த போட்டியெல்லாம் வந்து வைப்பாங்க. ஸோ அதோட வீடியோ வந்து கன்ஃபார்ம் உங்களுக்கு வந்து அப்லோடு பண்ற பாருங்க. அதுவும் வந்து சூப்பரா இருக்குங்க, நல்லாதான் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்க பாத்திருக்கீங்களா இல்லையான்னு தெரியல. ஒரு சில பேர் பாத்திருப்பீங்க. இந்த சிட்டிலேயே பிறந்து வளர்ந்தவங்களுக்குலாம் அதை வந்து அவ்வளோக்கா தெரிஞ்சிருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இன்னைக்கு வீடு சுத்தம் பண்ணி முடிக்கவே பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டே ஆயிருச்சு. இதுல பாத்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லா சுத்தம் பண்ணதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டலீங்க. ஒரு பார்ட், ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அப்புறம் நம்ம என்னதான் பாத்தீங்கன்னா நைட் இது சுடியெல்லாம் போட்டு நம்ம வீடியோ எடுத்து போட்டாலுமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி வீடு சுத்தம் பண்றதுக்கு நைட்டி போட்டு சுத்தம் பண்ணாதான் நமக்கு கரெக்டா இருக்குங்க. ஏன்னா நம்ம சுத்தம் பண்றதுன்னு ஆகி போச்சுங்க. இந்த இடத்துல புது ட்ரெஸ் போட்டு சுத்தம் பண்ணோம்னா நம்ம ட்ரெஸ் ஒரு வழியாகி போயிரும் அப்படின்னு சொல்லி போட்டுங்க நைட்டி போட்டே வீடியோ எடுத்தாச்சு. அப்புறம் சரி வீட்டுல வந்து பழைய சோறுலாம் இருந்துச்சுங்களா, அந்த பழைய சோறு எதுக்கு கொண்டே நம்ம கீழே கொட்டணும் அப்படின்னு சொல்லி போட்டுங்க. அதுல வந்து கொஞ்சோண்டு உப்பு அப்புறம் மிளகாத்தூள் அதெல்லாம் போட்டு நல்லா பெச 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 பெசன்னு பெசஞ்சு ஒரு ரவுண்டா புடிச்சு அதுக்கப்புறம் வந்து வடகம் போட்டேங்க. இந்த வடகத்தை காய வச்சு நம்ம எடுத்து எண்ணெயில போட்டு பொரிச்சு சாப்பிடும்போது பாத்தீங்க அப்படின்னா அதோட டேஸ்ட்டும் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்குங்க. இந்த வடகத்துக்கும் பாத்தீங்கன்னா நானும் ஒரு காலத்துல அடிமையா இருந்தவதான். ஆனா இப்பெல்லாம் வந்து நமக்கு எதுவுமே வந்து பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. எப்படி அப்படின்னா நம்ம ஹம் சின்ன வயசுல எல்லாமே சாப்பிடலாம்னு தோணும். இப்பெல்லாம் வந்து நமக்கு எல்லாமே இருந்தும் ஆஹ் ஐயோ இதெல்லாம் எதுக்கு சாப்பிட்டு இது என்ன பண்றது போ அப்படின்ற மாதிரிதான் ஃபீல் ஆகுது. நமக்கு வந்து எதுலயுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடையாது சாப்பிடுற ஐட்டத்துல. அதாவது புதுசு புதுசா இருந்தா சாப்பிடலாம், மத்தபடி இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து இப்பெல்லாம் விட்டாச்சு.
ஸோ உங்க வீட்லேயும் வந்து நீங்கள்லாம் வந்து பொங்கல் நோம்பிக்கு வீடு சுத்தம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா? இல்லை சுத்தம் பண்ணி முடிச்சிட்டிங்களா? அட்வான்ஸா என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்க எல்லாருமே. இப்போ எங்க வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் செலப்ரேஷன், அதாவது செலப்ரேஷன் சொல்லிட்டேன் மாற்றி, பொங்கலோட வேலையெல்லாம் வந்து ஓவர் ஃபினிஷ், எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சுங்க. இனி வந்து பொங்கலுக்கு ப்ரிப்பேர் ஆக வேண்டியதுதான். எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் முன்கூட்டியே உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே சொல்றேன். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே பொங்கலை வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க. மேபி எல்லாரும் மோஸ்ட்லி எல்லாரும் சொந்த ஊருக்கு போறவங்களா தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சொந்த ஊருக்கு எல்லாரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஸோ பை, இனி அடுத்த வீடியோல வந்து சந்திக்கலாம். அது வரைக்கும்.